ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்றொரு இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் பன்னெண்டு ராமனை பிரியாத இளைய பெருமாளைப் போலே கண்ணனை பிரியாதே அவனோடு தொடர்ந்து சென்று அடிமை செய்யும் பேறு பெற்ற ஒருவனுடைய தங்கையை எழுப்புகிறார்கள் உட்பொருள் முதலியாண்டானே சம்சாரத்துக்கு வேர் பற்றான பாவங்கள் அழிக்க வல்லவராய் மனத்துக்கு இனியவரான எத்திராஜர் திருநாமம் கேட்டும் உறங்கலாமா எழுந்திருக்க வேணும் என்கிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे कल्पे वैवस्वत मन्वन्थरे तमे कलियुगे प्रथमे बाते जम्बूद्वीबे भारदवर्षे वरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनामसंवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे द्वादश्यां अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां मूलानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्री एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये ஸ்ரீமதே ராமானுஜாய நமக ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்